ஓரகத்திகளிடையே ஒற்றுமை குடும்ப கதை. கரண் வீடே களை கட்டியிருந்தது. மாவிலை தோரணம் மாக்கோலம் இடப்பட்டிருந்தது. திருமணமாகி கரண் சித்ரா தம்பதியர் வீட்டுக்கு வரும் நாள் இன்று. 2 மாதம் முன்பு வரை அவர்கள் காதலர்கள். கரண் பிரபல தனியார் பேங்க் ஒன்றில் வேலை. சித்ராவும் அதே வங்கியில் வேலை பார்த்து தற்போது விட்டு விட்டு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். வங்கியில் ஒரே நேரத்தில் இன்டர்வியூவில் சந்தித்து பழகி காதலாகி கனிந்து உருகி பல பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு வீட்டிலும் சம்மதம் தெரிவித்து கல்யாண ஏற்பாடுகள் கரண் வீட்டு முறைப்படி நடப்பது என முடிவு செய்து மணம் முடித்து இன்று முதல் கூட்டு குடும்பமாக வசிக்க வருகிறார் மணமகள். கரணின் ஒரே அண்ணன் சரண். அவர் துணை வட்டாட்சியராக பணி. அவரது மனைவி அருணா இல்லத்தரசி. இவர்களுக்கு திருமணமாகி 5 வருடமாகிறது. இவர்களுக்கு ஒரே மகள், 3 வயது. கரண் 12ஆம் வகுப்பு படிக்கும்போது இவர்களுக்கு திருமணமாகிவிட்டதால் கரணின் விருப்பு வெறுப்பு அனைத்தும் நன்கு அறிந்தவர் அண்ணி அருணா. காலை சிற்றுண்டி தயாரானது. அனைவரும் சாப்பிட்டுவிட்டு அவரவர் அலுவலகம் கிளம்பினர். மாமா ஓய்வு பெற்ற ஆசிரியர் வங்கி செல்வதாக கூறி கிளம்பினார். சித்ரா, நீ இன்றைக்கு சமையல் செய்ய என கூறினார் அத்தை. சரி அத்தை என்று அடுப்படி சென்றாள். என்ன சமையல் செய்யணும், எது பிடிக்கும், என்ன அளவு எல்லாம் அருணா கிட்ட கேட்டுக்க செய் பார்ப்போம் என்றாள் அத்தை. அவளுக்கு மட்டும் இன்னும் ஜீர்ணிக்க முடியவில்லை. ஏனெனில் அனைவருக்கும் செல்லப்பிள்ளை கரண். அவனின் திருமணம் நம் விருப்பப்படி நடக்காமல் போனது. தனது தம்பி பொண்ணை பேசி வைத்தது முடியாமல் போனதும் வருத்தம்தான். அதை கரணிடம் காட்டினாள். அப்பா, அண்ணன், அண்ணி எல்லாரும் அவன் பக்கமே பேசுகிறார்கள். அதனால் அம்மாவுக்கு கோபம் இருப்பது கரணிற்கு தெரியும். அத்தையும் மாமாவும் சாப்பிட்டனர். என்ன எல்லாத்திலும் ஒரே உப்பு உரப்பு, உங்கள் வீட்டில் சமைப்பியா மாட்டியா என்றாள். சாதம் மட்டும் நல்லா இருக்கு என கூறி அத்தா தனது அறைக்கு சென்று விட்டாள். மாமாவோ சூப்பராக இருக்கு, இவ்வளோ நாள் காரமாக சாப்பிடாம நாக்கு செத்து போச்சு, இப்போதான் நாக்குக்கே உயிர் வந்த மாதிரி இருக்கு. அவ சொன்னதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, அருணா சொல்றதை கேட்டுக்கோ என கூறவும் உள்ளே இருந்து குரல் மட்டும் வந்தது. இங்கே வாரேலா என மிரட்டல் நல்லா தான் இருக்கும், அத்தை ஏதோ காரணம் சொல்கிறார் என உணர்ந்தாள் அருணா. முகம் வாடினாள் சித்ரா. மதியம் வந்து கரணும் அண்ணனும் சாப்பிட்டு விட்டு சென்றனர். இவர்கள் இருவரும் சாப்பிட அருமையா இருக்கு. என்ன அத்தை சோம்பு சேர்க்க மாட்டாங்க, அதை போடாத, அவ்வளோதான் கூறிவிட்டு தனது வேலையை கவனித்தாள் அண்ணி. சித்ராவிற்கு ஃபோன் வந்தது அவள் அம்மாவிடமிருந்து. இங்கு நடந்த அனைத்தையும் சொன்னாள். சரிமா சரிமா என பதிலுக்கு கூறி வைத்து விட்டாள். இரவு டிஃபனை நீ பண்ணிடு அருணா என்றாள் அத்தை. இல்லத்த, சித்ரா சப்பாத்தி நல்லா பண்ணுவாளாம், பண்ணட்டுமே, அவளும் ஆசைப்படுறா என்றாள். ம் பார்ப்போம் என்றாள். எல்லாம் அண்ணி பேச்சை தான் கேட்பாங்க போல என நினைத்தாள். பார்த்து பார்த்து சப்பாத்தியும் அதற்கு இணையாக பன்னீர் மசாலா கிரேவியும் தயார் செய்தாள். அனைவரும் பாராட்டினார்கள். கரணின் அண்ணனோ எந்த ஹோட்டல் வாங்கியது என்றார். அவ்வளோ நன்றாக இருந்தது. காரம் குறைத்து மிருதுவான சப்பாத்தி என அசத்திருந்தாள். மசாலா எல்லாம் நான் சேர்க்க மாட்டேன் என்றார் மாமா. ஆனால் சப்பாத்தி ஓகே என்றார். என்ன இருந்தாலும் அருணா டேஸ்ட் வரவில்லை என்றார். ஆமாம், மாமாவுக்கு மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்க மாட்டாங்க, அதை அவாய்ட் பண்ணிரு என்றாள் அண்ணி. இரவும் ஃபோன் வந்தது. நீண்ட நேரம் சித்ராவும் அவள் அம்மாவும் பேசினார்கள். எங்கு நடந்த அனைத்தையும் கூறினாள். படுக்கைக்கு போனால் தூக்கம் வரவில்லை. என்ன என்றான் கரண். ஏன் தூங்கலையா என்றான். இல்லை, அத்தைக்கு என்னை பிடிக்கல போல, அதான் நான் எது பண்ணினாலும் குறை சொல்கிறாங்க என்றான். இருக்கும், ஆனால் நீ கவலைப்படாத, அம்மா கொஞ்ச நாளில் மாறிடுவாங்க. நீ அண்ணி சொல்கிறத கேட்டு நடந்துக்கோ, இந்த வீட்டில் அக்கறையாக இருக்கிறது அவங்க தான் என்றான் கரண். அவங்களும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. அத்தை மாமாவுக்கு பிடிக்காதுன்னு முதல்லே சொன்னால் நான் அதை தவிர்த்திருப்பேன். ஆனால் செய்ய சொல்லிட்டு ஆமாம் இது அத்தைக்கு பிடிக்காதுன்னு அவங்களுக்கு முன் நல்ல பேர் எடுத்துக்கிறாங்க, என்ன குறையாக சொல்கிறாங்க. இப்படியாக நாட்கள் கழிந்தது. சித்ராவுக்கும் மதிய நேரம் கிடைத்தது படிப்பதற்கு. மீதி நேரம் அலைபேசியில் அம்மாவுடன் பேச்சு. இவள் ஃபோன் செய்யவில்லை என்றால் சித்ராவின் அம்மா கூப்பிட்டு விடுவாள். இப்பொழுதெல்லாம் அத்தை எது சொன்னாலும் எங்கள் வீட்டில் இப்படிதான், எனக்கு தெரிந்தது இதுதான் என பதிலுக்கு பதில் பேசுகிறாள் சித்ரா. இதையே சித்ரா தன் அம்மாவிடம் சொல்லியிருப்பாள் போலும். மறுநாள் ஃபோன் வந்தது. சித்ரா அம்மாவிடமிருந்து அருணாவிற்கு, ஏமா அவளை தங்கச்சியா நினைச்சு பார்த்துக்கோ, அவளும் உன்னை மாதிரி வாழ வந்தவதான், சின்ன பொண்ணு, நீ பார்த்து சொல்லி கொடுமா. அத்தை கிட்ட வாக்குவாதமாக போகுது என பயந்தாள் சித்ரா. இங்கே எல்லார்கிட்டே பழகுற வரைக்கும் நீங்கள் கொஞ்ச நாள் அடிக்கடி ஃபோன் பண்ணாமல் இருந்தாலே போதும், இங்கே ஒன்றும் நடக்காது என்றாள். அவள் அம்மாவிடம், சித்ரா உங்கள் அம்மா பேசினாங்க, எல்லா விஷயம் சொன்னாங்க, நான் சொல்கிறத கேட்டுக்கோ, அடிக்கடி அம்மா கிட்ட ஃபோன் பேசுகிறத குறைச்சிக்கோ, பேசினாலும் இங்கே நடப்பதெல்லாம் சொல்லக்கூடாது, உங்கள் வீட்டு விஷயத்தையும் இந்த வீட்டோட ஒப்பிட்டு பேசாத, ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான விருப்பு வெறுப்புகள் உண்டு, அனைவரும் ஒரே மாதிரி இல்லை என முதலில் புரிந்து கொள். சோம்பு மசாலா அத்தைக்கும் எனக்கும் தான் பிடிக்காது, மற்ற அனைவருக்கும் பிடிக்கும், அதனால் உன்கிட்ட சொல்லலை. உப்பும் உரப்பும் அத்தைக்கும் கரணுக்கும் குறைக்கணும், ஆனால் மாமாவுக்கும் எனக்கும் அவருக்கும் பிடிக்கும், அதனால் தனித்தனியாக சமைக்க முடியுமா? அட்ஜஸ்ட் செய்து வாழ்வதா வாழ்க்கை. மாமா பாராட்டினாரே, நீயோ புதிதாய் வந்திருக்கிற, அதனால் பழக நாளாகும். அதற்குள் அதை குறையா நினைச்சா குறைகள் தான் பெரிதாக தெரியும். நம்ம பெண்கள் வாழ்க்கை பயிர் நாத்து மாதிரி, பிறப்பது ஓரிடம், வாழ்றது ஓரிடம், வளர்த்தவங்க கூட வளர்ந்தவங்க என அனைத்தை விட்டுட்டு வேறு இடத்தில் புதிய மனிதனுடன் புதிய வாழ்க்கை வாழணும். அதற்கு பொறுமையும் விட்டு கொடுத்ததும் மிக அவசியம். அதனால்தான் அந்த குணங்களை நமக்கு நிறைய கிடைக்க பெற்றோம். அதை பயன்படுத்தி குடும்ப தழைக்க வைக்க நம்மால் மட்டுமே முடியும் என அருணா கூறியதை கேட்ட சித்ரா, நீங்கள் எனக்கு ஓரகத்தி இல்லை, என் அக்கா என்று ஓடி வந்து கட்டி கொண்டாள் சித்ரா.
இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.